வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகளை பற்றி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். உலகளவில் ஏற்படக்கூடிய இறப்புகளுக்கான காரணங்களினுடைய பட்டியலில் முக்கிய இடத்தை கொண்டிருக்கிறது புற்றுநோய் தான். 2020ஆம் ஆண்டில் 10 மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் புற்றுநோய் காரணமாக இறந்திருக்காங்க. அதிலும் மார்பகம், நுரையீரல், பெருங்குடல், விந்துப்பை ஆகியவை பெரும்பாலான நபர்களை பாதிக்கக்கூடிய டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸாக இருந்திருக்கு. புற்றுநோய் சிகிச்சைகளில் மிக முக்கியமாக தடையாக இருக்கிறது என்னென்னா அந்த நோயை கண்டறிய முடியாமல் போகிறது தான். புற்றுநோய் செல்கள் இருக்கிறது தாமதமாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதற்காக ஏற்படக்கூடிய சிகிச்சைகளையும் தாமதம் ஏற்படும். அதனால தான் நாம் இந்த பதிவில் அதோடைய சிகிச்சை தாமதமாகாமல் இருக்கணும்னா புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட ஒரு சில அறிகுறிகள் இருக்குது. அந்த அறிகுறிகளை தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்ம அதுக்கான தீவிர முன்முயற்சிகள் எடுக்கப்பட்டு அந்த கேன்சர் செல்ஸை வந்து விடுபட்டு வைத்துக் கொள்ளலாம், புற்றுநோயிலிருந்து விடுபட்டு விடலாம். ஸோ அப்படி அந்த காரணமாக இருக்கக்கூடிய அந்த முக்கியமான பொதுவான அறிகுறிகளை தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடை குறைதல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுடைய எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியும். அதுவும் நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுதே இந்த உடல் எடையானது வழக்கத்திற்கு மாறாக குறையக்கூடிய நிகழ்வு உங்களுக்கு நடக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் சந்திக்கும் போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இது வந்து கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் உருவாவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். எதுக்குமே நீங்கள் ஒரு தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு அது புற்றுநோயாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது ஏதாவது ஒரு பகுதியில் கட்டி ஏற்படுதுன்னா அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுறக்கூடாது. பெரும்பாலானவருக்கு இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. வயிறு, மார்பகம் போன்ற இடங்களில் புற்றுநோய் காரணமாக கூட கட்டிகள் உங்களுக்கு ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுடைய மருத்துவரை நீங்கள் அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உடலில் வீக்கம், கட்டி ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்ஸோ அல்லது அதுக்கான ஒரு சிகிச்சை முறையை நீங்கள் செய்து கொள்வது நல்லது. மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. தொடர்ந்து இருமல் ஏற்படுவது அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுதுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து இருமல் இருப்பது அப்படின்றது பல நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட தொடர் இருமல் ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு 3 வாரங்கள் ஆரம்பித்து 4 வாரங்கள் வரைக்கும் தொடர்ந்து உங்களுக்கு இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது ஒரு மோசமான நோய்களுக்கான அறிகுறியாக தான் இருக்கும். இப்போ தொடர்ந்து இருமல், சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறுதல், சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படுதல், இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் புறக்கணிக்க வேண்டாம். பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ ஸ்கின் கேன்சருக்கான சிம்டம்ஸாக இருக்கும். உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு தோன்றுவது அல்லது புதிய மச்சம் தோன்றும் போது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுதல் அல்லது அதோடைய அளவு அதிகரிக்கிறது, சைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகளை பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் மருத்துவர் அணுகணும். அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. இது வந்து மற்ற தோல்கள் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது உண்மையாகவே தோல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறி தானா அப்படின்றத அவங்க உங்களுக்கு தெரிவிப்பாங்க. நீங்களாகவே ஒரு முடிவுக்கு போகக்கூடாது. சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு வந்து சிறுநீர் கழிக்க போறீங்க அல்லது தொடர்ந்து மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து எதிர்கொண்டுட்டே இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையும் நீங்கள் புறக்கணிக்க கூடாது. இது சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வலியுடன் சிறுநீர் வெளியேறுதல் அல்லது கீழ் முதுகுல வலி ஏற்படுதல் புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் சாதாரணமாக நினைக்காதீங்க. தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடுமையாக உடல் வலி ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உங்களுக்கு எந்த விதமான காரணங்களுமே இல்லாமல் தொடர்ந்து வாரக்கணக்கில் உடலில் வலி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு கடுமையான புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். புற்றுநோயினுடைய ஆராய்ச்சியின்படி என்ன சொல்றாங்கன்னா, புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உறுப்புகளில் அழுத்தம் கொடுக்கறதால தான் அதிகமான வலியை அது ஏற்படுத்தலாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ கடுமையான உடல் வலி இருக்கும்போது எதுக்கும் நீங்கள் ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்க. உடல் வலி உடனே சரியாயிடுச்சுன்னா அது ப்ராப்ளம் இல்லை. பல வாரக்கணக்கில் நீங்கள் மருந்துகளை எடுத்தும் நீங்கள் ஒரு ஓய்வு எடுத்துமே அது இன்னும் சரியாகலைன்னா அது கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். செக் பண்ணிக்கிறது நல்லது. தொடர்ந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுவதும் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்கன்னா சில சமயங்களில் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அசிடிட்டி ப்ராப்ளத்தை நீங்கள் அடிக்கடி அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்னா சாதாரணமாக நீங்கள் அதை நினச்சிடாதீங்க. சில பேர் வந்து அல்சர் இருக்கிறதால தான் அசிடிட்டி நமக்கு இருக்குன்றதெல்லாம் நினச்சிக்குவாங்க. நீங்களாம் ஒரு அசியூம்ஷனுக்கு போகாமல் ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. அது உங்களுக்கு கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். ஸோ சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. உணவு உண்ணும்போது வலி ஏற்படுறது அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம் உண்டாவது, உணவு மீண்டும் மீண்டும் தொண்டையில் சிக்கிக்கொள்வது, இவை அனைத்துமே உணவு குழாய் புற்றுநோயினுடைய அறிகுறிகள் தான். இந்த மாதிரியான அறிகுறிகளை தொடர்ந்து உங்களுக்கு நீங்கள் பார்க்குறீங்க ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய மருத்துவர் அணுகணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு கண்டிஷன் தான். ஸோ நமக்கு உணவு குழாயில் புற்றுநோய் ஏற்படுது, அந்த குழாய்கள் அடைப்பு இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக உணவுகள் நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஊட்டச்சத்துக்கள் பற்றாக்குறையாலே நமக்கு நிறைய விதமான பக்க விளைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். இரவில் அதிகம் வியர்த்தல் அப்படின்றதும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. இரவில் வியர்ப்பது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்களில் இது கேன்சருக்கான சிம்டம்ஸாக இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இது லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறியாக இருக்கலாம். இந்த லிம்போமா புற்றுநோய் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மாதிரி புற்றுநோய்கள் உடலில் நிணநீர் மண்டலம் மற்றும் ரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை நமக்கு வந்து பாதிச்சிரும். அதனால் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
உடலில் தடிப்புகள் தோன்றுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. லூகீமியா என்ற இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு சர்மம் சார்ந்த பல பிரச்சனைகள் ஏற்படும். அதில் உடல் முழுவதும் தடிப்புகள் காணப்படும். சருமத்திற்கு தோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய சிறு சிறு இரத்த நாளங்கள் உடைவதால் இந்த மாதிரியான தடிப்புகள் வந்து உண்டாகும். இரத்த செல்களினுடைய அமைப்பில் சமநிலை இல்லாத காரணத்தினால சருமத்தில் ஏராளமான மாற்றங்கள் தோன்ற துவங்கும். ஆகவே இது போன்ற அறிகுறிகளை வந்து ஒருவர் லேசாக எண்ணிவிடக்கூடாது. உடலில் தடிப்புகள் தோன்றுச்சுன்னா தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டீங்கன்னா எந்த முடிவுக்கும் நம்ம போயிடலாம். கண்களில் வலி ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. கண்களை யாரோ குத்திவிட்டது போன்ற கடுமையான வலி தோன்றுவது கண்களில் புற்றுநோய் செல்கள் வளர்வதற்கான ஒரு முக்கியமான அறிகுறியாக இருக்கலாம். இந்த மாதிரியான அறிகுறிகளை பெரும்பாலான நபர்களும் தவிர்த்து விடுவாங்க. வேற வேற ப்ராப்ளத்துக்காக ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் பார்க்கறதால தான் கண்களில் வலி ஏற்படுது, தூங்காமல் இருக்கிறதால தான், வேலை பார்க்கறதால தான் கண்களில் வலி ஏற்படுதுன்னு அவங்களுக்கே ஒரு கற்பனை வந்து வந்துடும். நீங்கள் எந்த கற்பனைக்கும் போகாமல் ஒரு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அதுவும் நீங்கள் கண் மருத்துவரை சந்தித்து அவர்களிடம் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. அடிக்கடி தலைவலி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து லேசாகிறது தலைவலி படிப்படியாக அது அதிகரிச்சு கொண்டே வருது. மருத்துவம் பார்த்தும் அது வந்து சரியாகலை அப்படின்னா அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஆகவே வழக்கத்திற்கு மாறாக தலைவலி அனுபவிக்கக்கூடிய நபர்கள் ஆரம்பத்திலேயே மருத்துவர் அணுக வேண்டியது அவசியம். ஏன்னா இது வந்து பிரெயின் டியூமர், மூளை சார்ந்த பிரச்சனைகள், அந்த கேன்சருக்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். அதனால் அடிக்கடி தலைவலி ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு தீவிர பரிசோதனை செய்து கொள்ளுங்க. இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு பொதுவாக தென்படும் போது நீங்கள் உடனே பீதி அடையக்கூடாது. பல பேர் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரியான அறிகுறிகள் எப்போதுமே உங்களுக்கு வந்து புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்க வேண்டும் அப்படின்றது அவசியம் இல்லை. இருந்தே தான் ஆகணும் அப்படின்றது வந்து ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ஆனால் அரிதிலும் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் இந்த அறிகுறிகள் எல்லாமே கேன்சருக்கான ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸ், ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனையை நீங்கள் வந்து உடனே சந்திக்கும் போது அதை வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுறாமல், உதாசீனப்படுத்தாமல் இதுக்கான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ளணும். ஏன்னா 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேன்சர் அப்படின்னு சொன்னாலே அது வந்து பிளட் கேன்சர் அப்படின்னு தான் நம்ம நம்பிக்கிட்டு இருப்போம். ஆனால் புற்றுநோயில் ஏராளமான வகைகள் இருக்குது. அந்த வகைகளுக்கும் தனித்தனியான அறிகுறிகளும் இருக்குது. இப்போ குறிப்பிட்டிருக்கக்கூடிய எல்லாமே வந்து பொதுவான அறிகுறிகளாக தென்படும் பொழுது முதன் முதல்ல நீங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த செல்கள் மீண்டும் பரவாமல் சிகிச்சை பெற்றுக்கொண்டு நலமோடு இருக்கலாம். அந்த நலமோடு இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களை.